அந்த இரத்தத்தை பூச வேண்டும் அந்த இரத்தத்தை கண்டு சங்கார தூதன் விலகி போவான் இந்த வீட்டில் இரத்தம் இல்லையோ அந்த வீடு சங்கார தூதனால் தலைப்பிள்ளைகள் சங்கரிக்கப்படும் பஸ்க ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை சிறுவே ஜனங்கள் தங்கள் வீட்டின் நிலை கால்களிலும் அந்த சட்டத்திலும் பூசி வைத்திருந்தான் சங்கார தூதன் உள்ளே வந்தான் அந்த இரத்தம் இல்லாத வீடுகளிலே தலைப்பிள்ளையை கொண்டு போட்டு விட்டான் இரத்தம் இருக்கும் வீடுகளில் ஒரு சாவும் வரவே இல்லை கிறிஸ்துவின் ரத்தம் ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கின்றது ஒரு பெரிய அடைக்கலமாக இருக்கின்றது அந்த தண்டை நீங்கள் வர வேண்டும் அதை உங்களை வேலி வைத்து பாதுகாத்து அந்த இரத்தம் தீமைகளுக்கு நாச மோசங்களுக்கு பொல்லாத மந்திர தந்திர சக்திகளுக்கு பாதுகாத்துக் கொள்ளும் டேவிட் லிம்ஸ்டன் சொல்லக்கூடிய ஒரு தேவ மனிதன் ஆப்பிரிக்க கண்டத்திலே நரம் மாமிஷ மாம்சத்தை வேட்டையாடி சாப்பிடும் அந்த மனிதர்கள் மத்திலே ஊழிஞ்சை கடந்து போனார் அவர் ஒரு நாள் எப்போதுமே தன்னுடைய பேக்கிலே டம்பர வரை ஒரு செட்டு வைத்திருப்பார் அந்த செட்டை அப்படியே நிப்பாட்டி கண்ணீரோடு பண்ணி கொண்டிருந்தார் அழுது அழுந்த மக்களுக்காக அண்டவரே மாம்சத்தை அடித்து புசித்து மனிதரை அடித்து புசித்து சாப்பிட்டிருந்த மக்களுக்காக ஜெபிக்கிற பண்ணி கொண்டிருந்தார் கண்ணீரோடு ஜவம்னார் இங்கிருந்தோ வந்த ஒரு நாகப்பாம்பு வேகமாய் வந்து அவரை படம் எடுத்து ஆடிக்கொண்டே இருந்தது இந்த மக்கள் ஓட்டமாய் ஓடி வந்தார்கள் அவரை அடித்து புசித்து சாப்பிட வேண்டும் என்று அந்த பாம்பு படம் எடுத்து ஆடினதைக் கண்டு பேசாமல் இருந்தார்கள் அந்த பாம்பு படம் எடுத்து ஆடியது ஒன்றுமே செய்யாமல் போய்விட்டது டேவிட் லிவிஷனுக்கு அந்த பாம்பு வந்ததும் தெரியாது படம் தெரியாது அவர் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தார் அவரை சுற்றிலும் அந்த இரத்த வேலி இருந்தது அவரை பாதுகாத்தது எளிமை பிரசங்கம் செய்தார் அந்த மக்கள் இயேசு ஏற்றுக்கொண்டார்கள் அந்த இரத்த வேலி கிறிஸ்துவின் இரத்தம் பஸ்கா ஆட்டுக்குடின் இரத்தம் கல்வாரி சில்வேலே உங்களுக்காக சிந்தப்பட்டிருக்கிறது அந்த இரத்தம் உங்கள் வாழ்க்கையை பாதுகாக்கும் உங்களுக்கு வேண்டிய ஆபத்திலிருந்து நாச மோசத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும் அந்த வேலையை நீங்கள் அடைக்கலமாக வைத்துக் கொள்ள வேண்டும் யோபுடைய வாழ்க்கையிலே சத்துரு எப்படியாலும் அவன் தீமை செய்ய வேண்டும் என்று விரும்பினான் பயப்பட்டு சொல்லுகிறது யோபு ஒன்னம் அதிகாரத்திலே பத்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம் சாத்தான் சொல்லுகிறான் நீர் அவனையும் அவன் வீட்டை சுற்றிலும் வேலி அடைக்கவில்லையா என்று சொன்னான் ஆம் யோபு ஒன்று நாலு ஐந்தில் யோபு தன் பிள்ளைகளுக்காக பலி செலுத்தினான் அந்த இரத்த இரத்த பலிகளை செலுத்தினான் ஆம் அந்த இரத்த பலிகள் அவனை பாதுகாப்பாக வேலியாக இருந்தது ஒண்ணுமே செய்ய முடியவில்லை அந்த இரத்தம் இயேசுவின் இரத்தம் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு பஸ்க ஆட்டுக்குட்டியின் இரத்தம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு சங்கார தூதன் தீய ஆவிகள் கொல்லாத ஆவிகள் குடும்பத்தில் நுழைந்து உங்களை சேதப்படுத்தாதபடிக்கு உங்களை பாதுகாக்கும் இன்னைக்கு காலையில அந்த இரத்தண்டை ஓடி வாருங்கள் பேசுவே எனக்காக கல்வாரி செல்வேலே ரத்தத்தை சிந்தினீரே அந்த இரத்தத்தினால் என்னை பாதுகாத்து கொள்ளும் என் வீட்டையும் என் வீட்டை சுற்றிலும் அந்த இரத்தத்தை தெளித்து விடுங்க என் மேலே என்று சொல்லுங்கள் பிசாசோ கொல்லாத நோய் கிருமிகளோ கொல்லாத காரியங்களோ உங்களை கண்டு பயப்படும் அவைகள் உங்களை அணுகுவதில்லை இரத்த வேலினாலே உங்களை தேவன் பாதுகாப்பார் கிறிஸ்துவின் இரத்தம் உங்களை பாதுகாக்கும் ஒரு அடைக்கலமாக இருக்கிறது ஓடி வாருங்கள் உங்களை பாதுகாப்பார் உங்களுக்கு அவர் சிறி ஜபம் செய்யட்டும் அன்பிராண்டவரே அந்த இரத்த வேலினால உங்க பிள்ளைகளை பாதுகாக்கும் எகிப்திலே நடந்த அந்த சங்காரங்கள் சிறவேல் மக்கள் வாழ்வில் குடும்பத்தில் நடக்கவில்லை காரணம் அவருடைய வீட்டு நிலை கால்களிலும் நிலை சட்டத்திலும் இரத்தத்தை பூசி வைத்திருந்தார்கள் எங்கள் வீடுகளிலும் எங்கள் வாழ்க்கையிலும் பிள்ளைகள் வாழ்விலும் அந்த இரத்தத்தை பூசி ஆண்டவர் நாங்கள் பாதுகாப்பாக இந்த உலகத்தில் வாழ பேரி அடைக்கப்பட்ட வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்லபிதாவே ஆமேன் கால்பஸ்